நம்ம பர்வீன் மேடமுடைய ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாம். ஒரு காட்டாறு அடிச்சுட்டு ஓடுது. அதில் வந்து ஒரு தேள் அடிச்சுட்டு வருது. அந்த அடிச்சுட்டு வந்துட்டு ஒரு பாறை மேலே போய் மோதி நிற்கிது. போ பாறையில் மோதியும் அது செத்து போகலை, தத்தளிச்சுக்கிட்டு கிடக்கு. அப்போ பக்கத்தில் இப்படி பார்க்குது, அந்த இடத்துல வந்து ஒரு தவளை இருக்குது. அதை பார்த்து, தவளை சார் தவளை சார் என்னை கொஞ்சம் காப்பாற்றுங்க, நான் வந்து இந்த காட்டாறில் அடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு. ஆ வாயேன், நான் உன்னை காப்பாற்றினேன்னா நீ என்ன பண்ணுவ, என்னையே கொட்டிடுவேன், நானும் செத்து போயிடுவேன். ஏ ஏன்ப்பா இப்படியெல்லாம் சொல்கிற, இந்த மாதிரி இவ்வளோ ஆபத்தில் இருக்கேன், நீ காப்பாற்றலைன்னா நான் செத்தே போயிடுவேன். இவ்வளோ பெரிய உதவி செஞ்சு நீ என்னையை காப்பாற்ற போகிற, உன்னை எப்படிப்பா நான் வந்து கொட்டுவேன், அதெல்லாம் சத்தியமாக கொட்ட மாட்டேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா என்னை காப்பாற்றுப்பா, உனக்கு ரொம்ப புண்ணியமாக போகும்ப்பா அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குது. உடனே இதுக்கு கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகி சரி ஓகே, இது வந்து ஆபத்துக்கு ரொம்ப ஆபத்தில் வந்து கேட்குறாங்க, நம்ம இந்த டைமில் ஹெல்ப் பண்ணால் நம்மளை வந்து எதுவுமே வந்து பண்ணாதுன்னு சொல்லிட்டு தவளையும் போய் அந்த தேளை காப்பாற்றி அழைச்சிட்டு வருது. அழைச்சிட்டு வந்து ஒரு தாவு தான் தாவி இருக்கும், தேள் வந்து டக்குன்னு கொட்டிடுச்சு. அப்போ வந்து தவளை கேட்குது, ஏன்பா நான் உன்னை வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு தானே வந்தேன், இந்த டைமில் நீ இப்படி கொட்டலாமா என்னைய அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உடனே அதுக்கு தேள் சொல்லுதான், இல்லைப்பா நான் சத்தியமாக கொட்டணும்னு கொட்டலை, கொட்டுவது என்னுடைய குணம் அப்படின்னு வந்து சொன்னிச்சான். சொன்னதும் ரெண்டு பேருமே வந்து மு ஆற்றுல மூழ்கி செத்து போயிட்டாங்க. இங்கே தவளைன்றது யார்? நம்ம எல்லாருமே. இந்த உலகம் யாருக்குடையது? நமக்கும் உரியது, தேளுக்கும் உரியது. அவங்க யாராக வேணால் இருக்கலாம், நம்மளுடைய உறவுகளாக இருக்கலாம், இல்லை நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களா இருக்கலாம், நம்ம சிப்ளிங்ஸாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்களை முதுகில் ஏற்றி கொள்ளாதீர்கள். அவங்க வரட்டும், பக்கத்திலே வரட்டும், சரி ஓகேப்பா நீ அங்கே இருக்கியா, நான் இங்கே இருந்துக்கிறேன், அது வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கேன், நீனும் நல்லா இரு, நானும் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருப்போம்.